Hi friends, welcome to Veetu Samayal. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல உருளைக்கிழங்கு பட்டாணி எல்லாம் சேர்த்து ஹோம்மேட் சமோசா எப்படி செய்யலான்றது தான் பார்க்க போறோம். வீடியோ படி நீங்களுமே செஞ்சு பார்த்தீங்கன்னா டேஸ்ட் சூப்பராகவே வரும். ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாம பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம்.
அதுக்கு முன்னாடி Veetu Samayal சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஆல் என்ற நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற சமையல் வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு உடனே வரும்.
இன்னைக்கு நான் ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம ஒரு பவுல்ல மாத்திக்கலாம். அடுத்தபடியா சிட்டிக்க உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு கொஞ்சம் போல சேர்த்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் இல்லை அப்படின்னா எண்ணெய் கூட சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுடுங்க. இந்த மாவு நம்ம சமோசா ஷீட் ரெடி பண்றதுக்காக தயார் பண்ணிட்டு இருக்கோம். எப்பவும் போல பூரி சப்பாத்திக்கெல்லாம் மாவு பிசைஞ்சு திரட்டி எடுத்து போல அதே மாதிரி நீங்க பிசைஞ்சு திரட்டி எடுத்துக்கோங்க. இடையில இடையில இந்த மாதிரி தண்ணி கலந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ மாவு நல்லா சாஃப்டா வந்துருச்சு. இது ஒரு 10-15 நிமிஷத்துக்கு தட்டு போட்டு மூடி எடுத்து வச்சிருங்க. நெக்ஸ்ட் யூஸ்வலாக சப்பாத்தி மாவு திரட்டுற மாதிரி இந்த மாதிரி திரட்டி எடுத்துக்கோங்க. அடியில் கொஞ்சமாக மாவு வச்சு நீங்கள் திரட்டி எடுக்கிறீங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா நீட்டாக வரும். நல்லா மெல்லிசாக திரட்டி எடுத்துக்கோங்க இந்த மாதிரி. அடுத்ததாக ஒரு வாணல்ல எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு பொடி பொடியாக நறுக்குன வெங்காயத்தை சேர்த்து வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் வதங்கியதும் நம்ம வேக வச்சிருக்க உருளைக்கிழங்கு தோல் எல்லாம் நீக்கிட்டு கையால நல்லா மசிச்சு எடுத்துட்டு இதுல சேர்த்துக்கோங்க. அது கூடவே நம்ம ஊற வச்சிருக்க பட்டாணியுமே நல்லா வேக வச்சு சேர்த்துக்கலாம். இந்த பட்டாணி 4 மணி நேரம் நான் ஊற வச்சிருந்தேன். அதுக்கப்புறமா உங்களுக்கு தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு மசாலா எல்லா இடத்துலையுமே நல்லா படற மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ மிளகா வெடிப்பெல்லாம் போகிற மாதிரி கொஞ்ச நேரம் எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். இப்போ எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு, வெந்துருச்சு. இப்போ நம்ம 1 டீஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் 1 டீஸ்பூன் கரம் மசாலா. அடுத்ததாக நம்ம கேசரி பவுடர் கலருக்காக சேர்த்துட்டு அதையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம கொத்தமல்லியை சேர்த்துட்டு இறக்கிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இறக்கிடுங்க. ஸோ இந்த மசாலா எதுக்காகனா நம்ம சமோசாக்குள்ளே வைக்கிற அந்த ஸ்டஃபிங்காக ரெடி பண்ணியிருக்கோம். இந்த மசாலாவை இப்போ நம்ம உருண்டை போல் பால் ஷேப்பில் எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம சப்பாத்தி மாவு திரட்டி வச்சுருந்தோம்ல, அதை இப்போ நம்ம ஒரு பேனில் சுட்டு எடுத்துக்கலாம். ஸோ எப்பவும் போல் சப்பாத்தி சுடுற மாதிரி சுட வேண்டாம். நார்மலாக ஃப்ரண்ட் அண்ட் பேக் வெந்திருந்தா போதும். ஸோ சூடு ஏறுற பதத்தில் இருக்கும் போதே நம்ம எல்லாத்தையும் சுட்டு ஒரு தட்டில் வச்சிடலாம். இப்போ நம்ம சமோசா ஷீட் ரெடி. இதை வந்து இப்போ ரெண்டாக நம்ம பிரித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பிரித்து எடுத்துக்கோங்க.
நம்ம ஒரு கோன் ஷேப் மாதிரி ரெடி பண்ணிக்கிறோம். ஸோ இதுக்குள்ளே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த மசாலாவை சேர்த்துக்கலாம். எல்லாமே சேர்த்துட்டு நம்ம ஆல்ரெடி மீதமாக இருக்கிற கோதுமை மாவு கொஞ்சம் தண்ணி கலந்து ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணியிருக்கோம். அதையுமே சேர்த்து நம்ம இதை ஒட்ட வச்சுக்கலாம். இந்த பேஸ்டிங் தான் நம்ம சமோசாவை ஒட்ட வைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எங்கெல்லாம் ஒட்டலையோ எல்லாத்தையும் இந்த பேஸ்டிங் வச்சு ஒட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நான் எல்லாத்தையுமே சேர்த்து தயார் பண்ணி வச்சுட்டேன். அடுத்ததாக ஒரு வாணல்ல எண்ணெய் நல்லா போதுமான அளவுக்கு சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க இந்த சமோசா எல்லாமே சேர்த்து பொரிச்சு எடுத்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம ஸ்டஃபிங்ஸு, சமோசா ஷீட்டு எல்லாமே நம்ம வந்து ப்ராசஸ் பண்ணி எடுத்துட்டனால இது ரொம்ப ஹீட் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. ஓரளவுக்கு நம்ம அப்பளம் மாதிரி பொரிச்சு எடுத்தாலே போதும். சூப்பராக நம்மளோட சமோசா ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. ஏன்னா மைதா மாவு எதுவுமே சேர்க்காம வீட்டில் இருக்க கோதுமை மாவுலேயே கடை வீதியில் விற்கிற சமோசா வீட்டிலேயே ரெடி பண்ணியாச்சு. இந்த மாதிரி நம்ம ஹெல்த்தியாக செஞ்சு கொடுக்கறதோட நமக்கும் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா வீடியோ லைக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.